Hi guys, welcome to Appa ponnu YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? சூப்பரான ஒரு சிக்கன் கிரேவி சிம்பிளாக பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அதுக்கு தேவையான இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளியை கட் பண்ணிட்டு ஒரே மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டுட்டு வெங்காயம், தக்காளி தக்காளி மீடியம் சைஸ் ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் பூண்டு, இஞ்சி தேவையான அளவுக்கு. ஓகேவா? இப்போ எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கோங்க விழுதா. இப்போ ஒரு நான் குக்கரில் செய்ய போகிறேன் இன்றைக்கி. குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சோம்பு பிரிஞ்சி இலையும் போட்டு தாளிச்சிட்டு நம்ம அரைச்சி வச்ச விழுதை அதில் சேர்த்துக்கோங்க. ஓகேவா? இப்போ அது கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் வதக்குங்க. நல்லா இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கிட்டு இப்போ பார்த்திங்களா நல்லா வதங்குது. நல்லா வதங்கிடுச்சு பார்த்திங்களா, ட்ரை ஆகிடுச்சு, பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனை ஆட் பண்ணிவிட்டு இப்போ அதில் கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு வதக்குவோம். அப்புறம் தேவையான அளவுக்கு சிக்கன் மசாலா, அப்புறம் தேவையான அளவுக்கு கல் உப்பு, ரெண்டுத்தையும் சேர்த்து கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு வதக்குங்க. அப்போ தான் அதெல்லாம் நல்லா உப்பு பிடிக்கும். ஓகேங்களா? இப்படி வதக்கினே இருக்கும்போது தேவையான அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள், அப்புறம் தேவையான குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கரை ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அதுக்கு ஒரு விழுது அரைக்க போகிறோம். அதுக்கு தேங்காவை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு அந்த தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றி நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு கொதிக்க விடுவோம். நல்லா நல்லா கொதித்த பிறகு சிம்பிளாக குயிக்காக ஒரு gravy ready, chicken gravy ready ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.